அனைவருக்கும் வணக்கம். T N P S C group ஃபோர்ல இந்த கொஸ்டின் குரூப் ஃபோர்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி கேட்டு மன உளைச்சல் ஆகி எக்ஸாம் ஹால்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரத்த கண்ணீர் வராத ஒரே குறை இந்த கேள்வினால. மேக்ஸ்ல இந்த கொஸ்டினை கேட்டு கிட்டத்தட்ட ஈவன் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் சொன்னாங்க, சார் இந்த கொஸ்டினை கேட்டவன் எவனோ கையில கிடைச்சானா அவன் தலையிலேயே சூடம் கொளுத்தி போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லியிருந்தாங்க. அடுத்தது வந்து ஈவன் பர்சனலா எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த கொஸ்டின் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ஒரு ஒரு நாலு அஞ்சு நிமிஷம் தேவைப்பட்டுச்சு. இந்த கொஸ்டினை நான் வாசிக்கும் போது if A one B two C three dot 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 போட்டு இசட் இருபத்தாறு, அப்ப ஏல இருந்து இசட் வரைக்கும் இருபத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அப்பாடா, அப்ப இந்த கொஸ்டின் ஈஸியா தான் இருக்கணும்னு நம்பி இதுக்கப்புறம் போனேன். எல்சிஎம் அப்படின்னு கொடுத்துருந்தான். எல்சிஎம் ஆஃப் ஹெச்சிஎஃப், இங்க கமா இருக்கு அப்படிங்கிறது தெரியாம ஹெச்சிஎஃப் அப்படின்னு பார்த்துட்டேன். L C M of H C F is not equal to அப்படின்னு கேட்டிருக்கான். என்னடா கேள்வி இது, எல்சிஎம் ஆஃப் ஹெச்சிஎஃப், இப்ப என்ன பண்ணணும், என்ன இது அப்படின்னு கோபு சுதாகர் சொல்ற மாதிரியே எனக்கு தோணுச்சு. ஐயோ இது என்னமோ கேட்டிருக்கான், விவகாரமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் யோசிச்சேன். அதுக்கப்புறம் தான் ஆன்சரே கிடைச்சிச்சு. எப்படின்னு நான் சொல்றேன். இது யோசினதுக்கு அப்புறம் L C M of H comma C comma F, இந்த ஐடியாவை கண்டுபிடிச்சவன் மட்டும் கையில கிடைச்சா வாழ்த்துக்கள் சொன்னேன் மச்சான் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருந்துச்சு. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, இப்ப ஹெச்சிஎஃப் அப்படிங்கிற லெட்டர்ஸுக்கு நம்ம நம்பரை ஒதுக்கி அதை எல்சிஎம் எடுக்கணும். இப்ப ஹெச்சுக்கு இப்ப ஏபிசிடியை ஒன் டூ த்ரீன்னு போட்டு இசட் வரைக்கும் இருபத்தாறுன்னு வச்சோம்னா ஹெச்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா எட்டுன்னு வரும், சிக்கு மூணு ஏற்கனவே அவன் கொடுத்துருக்குறாங்க, எஃப்க்கு ஆறு, இ அப்படிங்கிற லெட்டருக்கு வந்து அஞ்சு, எஸ் அப்படிங்கிற லெட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்தொன்பது. ஸோ இப்போ நம்ம கதைக்கு வருவோம். இங்க இது மூணையுமே வந்து பாத்தீங்கன்னா எல்சிஎம் எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. டானா போட்டு எட்டு மூணு ஆறு அப்படின்னு சொல்லிட்டு எல்சிஎம் எடுத்தோம்னா எல்சிஎம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலுன்னு வரும். ஸோ அப்ப எக்ஸ் அப்படிங்கிற நம்பருக்கு இருபத்தி நாலுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இசட் வந்து இருபத்தி ஏழு இருபத்தி ஆறு அப்படின்னு சொன்னா ஒய் வந்து இருபத்தஞ்சு, எக்ஸ் வந்து இருபத்தி நாலு. ஸோ அப்ப எக்ஸ் வந்து இருபத்தி நாலா இருக்கு. இவன் என்ன கேட்டிருக்கான், ஹெச்சிஎஃப் அதோடைய எல்சிஎம் இதுக்கு ஈக்குவலா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறான். ஓகேயா? ஸோ அப்ப எதுக்கு ஈக்குவல் கிடையாதுன்னு கேட்டிருக்காங்க. எக்ஸ் ஈக்குவலா இருக்கு. ஸோ அப்ப இது வராது. இஎஸ் இக்கு வந்து அஞ்சு, எஸ்க்கு வந்து பத்தொன்பது, ரெண்டையும் கூட்டினோம்னா இருபத்தி நாலுன்னு வருது. ஸோ அப்போ இது வராது. ஏ சி ஹெச், ஏங்கிறது ஒன்னு இன்டு சிங்கிறது மூணு இன்டு ஹெச்ங்கிறது எட்டு Three ones are three, three into eight are twenty four. இதுவும் வந்து ஈக்குவலா இருக்கு. ஸோ அப்போ இதுவும் வராது. அப்ப ஹெச்ங்கிறது வந்து இப்போ இது எல்லாத்தையும் கூட்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் அதாவது three plus one four, four plus eight, ஏன்னா ஹெச்சுக்கு எட்டு தானே, பண்ணா பன்னெண்டு தான் வருது. ஓகேங்களா? ஸோ அப்ப இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? சிங்கிறது தான் ஆன்சர். இது இது ஆக்சுவலா ஈஸியானது தான். ஆனா இவங்க வந்து ஹெச்சிஎஃப்னு கொடுக்காம வேற ஏதாவது ஒரு நம்பர் கொடுத்துருக்கான். இப்போ வந்து பாத்தீங்கன்னா டிஜி டிஜிஎஃப் அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஈஸியா அடிச்சிருவோம். டிஜிஎஃப்னு கொடுத்தா அடிச்சிருவோம். இவன் வந்து ஹெச்சிஎஃப்னு கொடுத்ததுனால இவன் வந்து மிக பெரு வகுத்திய பண்ண சொல்லியிருக்கானோ அப்படின்னு நினைச்சே வந்து மண்டை வெடிச்சு ரொம்ப நேரமா சுத்திக்கிட்டு கிறுக்கு மாதிரியே வந்து இருந்தோம். இந்த கொஸ்டினை விட்டுட்டு அடுத்த கொஸ்டின் எல்லாம் போயிட்டோம். அடுத்த கொஸ்டின் போயிட்டு எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் ஃபைவ் மினிட்ஸ் மோர்னு சொல்லும் போது திருப்பி இதே கேள்விக்கு வரும்போது தான் மண்டை காய ஆரம்பிச்சிச்சு. உங்களுக்கும் இதே கேள்விக்கு எத்தனை பேருக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. இது இந்த கேள்வி வந்து இப்ப பார்க்கும்போது கொஞ்சம் ஏ சூப்பர் கொஸ்டின் அப்படின்னு தான் தோணுது. ஆனா எக்ஸாம் ஹால்ல உண்மையிலேயே வந்து இந்த கொஸ்டின் எடுத்தவனை வந்து அவ்வளவு உங்களுக்கு புரிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.